இந்த வாரத்தில் கூட நம்ம பார்க்க போகிற மிஷினரியின் பெயர் பாலிகார்ப். பாலிகார்ப் பாலிகார்ப் அப்போஸ்தலனாகிய யோவானின் சீஷனாய் இருந்தவரும் தன்னுடைய முதிர் வயது மட்டும் அசைக்க முடியாத விசுவாசத்துடன் வாழ்ந்து வீரணம் மறைந்தவர். பார்க்கும் இடமெல்லாம் மரண ஓலம். தங்கள் இன்னுயிரை காப்பாற்ற கிறிஸ்தவ சமுதாயம் மறைவிடங்களை தேடி அலைந்தது. அரசு இராணுவமோ ஒளிந்திருப்பவர்களை தேடி கண்டுபிடித்து கொலை செய்தது. சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை ஒருவரும் தப்பவில்லை. அநேகர் அரங்கத்தில் கூடியிருக்க கைது செய்யப்பட்டவர்கள் கொடிய மிருகங்களுக்கு இரையாக்கப்பட்டார்கள். சிலர் வாளால் வெட்டப்பட்டார்கள், சிலர் ரம்பத்தால் அறுக்கப்பட்டார்கள், சிலர் உயிருடன் எரித்து கொல்லப்பட்டார்கள். முதலாம் நூற்றாண்டுகளில் உலகை ஆண்டு கொண்டிருந்த ரோம அரசாங்கத்தின் இந்த கொடூர வேட்டையில் யோவானின் சீஷனாயிருந்த பாலிகார்ப்பும் தப்பவில்லை. ரோம சாம்ராஜ்யத்தில் உள்ள குடிமக்கள் அனைவரும் ரோம சக்கரவர்த்தியை கடவுளாக வழிபட வேண்டும் என்றும் அதை மீறுகிறவர்கள் தேச துரோகிகளாக தீர்க்கப்பட்டு கொல்லப்படுவார்கள் என்ற கட்டளை பிறப்பிக்கின்ற போது அநேகர் ரோம சக்கரவர்த்தியை வழிபட்டார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களோ தேவனை தவிர வேறு யாரையும் ஆராதிப்பதில்லை என்பதில் உறுதியாயிருந்தார். சிமிர்னாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் இயேசுவை மறுதலியாமல் இருப்பதற்கும் ரோம சக்கரவர்த்தியை வழிபடாமல் இருப்பதற்கும் பாலிகார்ப் முக்கிய காரணம் என்று கண்டறியப்பட்ட போது பாலிகார்ப்பை கைது செய்ய வீரர்கள் வந்தபோது சிமிர்னா சபை விசுவாசிகள் பாலிகார்ப்பை தலைமறைவாக வற்புறுத்தினார்கள். ஒரு நாள் இவர் தூங்கிக் கொண்டிருந்த போது தலையணை தீப்பிடித்து எரிந்தது. எழுந்திருந்து அது வெறும் கனவு என்றும் தான் எரித்து கொல்லப்பட்டதே தேவனின் சித்தம் என்றும் அறிந்து கொண்டார். இதனை சபை மக்களிடம் கூற சபை மக்கள் கதறி அழுதார்கள். சபை மக்களை ஆறுதல் படுத்தினார். மரணத்திற்கு தப்பிக்க அநேக வாய்ப்புகள் இருந்தபோதும் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். எண்பத்தி ஆறு வயதான பாலிகார்ப்பை கைது செய்ய வீரர்கள் வந்தனர். தன்னை கைது செய்ய வந்த வீரர்களை அவர் அன்போடு உபசரித்தார். பின்பு ஒரு மணி நேரம் தனக்கு நேரம் தருமாறு கேட்டுக்கொண்டு ஜெபம் செய்து தன்னை ஆயத்தப்படுத்தினார். பின் வீரர்களோடு சென்றார். நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டது. விசுவாசத்தை அசைக்க அநேக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் எதிலும் அசராமல் விசுவாசத்தில் உறுதியாய் நின்றார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கானோர் கூடியிருக்கும் மைதானத்தில் ரோம ஆளுநர் கடைசியாக ஒரு வாய்ப்பை தர விரும்பினார். அவர் பாலிகார்ப்பை பார்த்து, நீ சேவிக்கும் கிறிஸ்துவை மறுதலித்து ரோம சக்கரவர்த்தியை ஆராதித்து ஜீவனை காப்பாற்றிக் கொள்ளும் என்றார். பாலிகார்ப் மைதானத்தில் இருந்தவர்களிடம் புன்னகைத்தவாறே, எண்பத்தி ஆறு ஆண்டுகளாக நான் அவருக்கு சேவை செய்தேன். அவர் எனக்கு என்ன தீங்கும் செய்யவில்லை. என் ராஜாவும் என் இரட்சகராகிய என் ஆண்டவரை நான் எப்படி நிந்திக்க முடியும்? கொஞ்ச நேரம் எரிந்து பின்பு அணைய போயிருக்கும் நெருப்பால் நீங்கள் என்னை பயமுறுத்த பார்க்கிறீர்கள். ஆனால் துன்மார்க்கருக்காக ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிற நித்திய ஆக்கினையின் நெருப்பை நீங்கள் அறியாதவர்களாய் இருக்கிறீர்கள் என்று பதிலளித்தார்.
அவரது பதிலை கேட்டு மைதானத்தில் கூடியிருந்தவர்கள் அவரை தீக்கிரையாக்குங்கள் என்று கூக்குரலிட்டார்கள். பாலிகார்ப் மக்களை பார்த்து சத்தமிட்டு, மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கதறினார். அந்த வேளையில் தள்ளாத வயதிலும் கம்பீரமாக தோற்றமளித்த அவரை கம்பத்தோடு சேர்த்து வைத்து கயிறுகளால் கட்டினார்கள். அவரை சுற்றி விறகுகளை அடுக்கினார்கள். சிலர் பதற்றமானார்கள், சிலர் மகிழ்ச்சியால் ஆரவாரித்தார்கள். விறகு பற்ற வைக்கப்பட்டது. அவ்வேளையில் பாலிகார்ப், பிதாவே, இந்த நேரத்திற்கு என்னை தகுதியுள்ளவனாக்கினதற்காக உம்மை சோஸ்தரிக்கிறேன். இதனால் உம்முடைய பரிசுத்தவான்களோடு நானும் கிறிஸ்துவின் பாத்திரத்தில் பங்கடைய முடியும் என்று ஜெபித்து கொண்டிருக்கும் போது நெருப்பு கொஞ்சமாக அவரை நெருங்கி வந்தது. உடல் கருகி சாகப் போகிறார் என எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒரு அதிசயம் நடந்தது. அவருடைய உடல் நெருப்பை ஏற்க மறுத்தது. நாலு வீரர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். ரோம ஆளுநருக்கு ஒரு பக்கம் ஆச்சரியம் இருந்தாலும் மறுபக்கம் கொலை வெறி தலைக்கேறியது. குத்தி கொல்லும்படி தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளையிட்டான். உடனே வீரன் ஒருவன் ஈட்டியை பாலிகார்பின் மீது வீசினான். ஈட்டி அவரது உடலை துளைத்தது. அவர் உயிர் அவரை விட்டு பிரிந்தது. உயிரற்ற அந்த உடலை நெருப்பு பற்றி பிடித்தது. இந்த செய்தி ரோம பேரரசின் எல்லைகளையும் தாண்டி சென்றது. அநேகரை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தியது. அவருக்கு பின் பல நூற்றாண்டுகளாக துன்புறுத்தப்பட்ட உண்மை கிறிஸ்தவர்களுக்கு தைரியம் ஊட்டுகிறதாய் மாறியது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்காக இறுதி வரை உண்மையான ஊழியனாய் வாழ்ந்து மரித்த கா பாலிகார்பின் அசைக்க முடியா விசுவாசமும் தேவனுக்காக மரிக்கவும் உங்களுக்கு தைரியம் உண்டா? உண்மை கிறிஸ்தவர்களாய் வாழ பிரயாசப்படுவீர்களா? ஆமென்.